ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi Devi Chitra Vijayakumar. காலைல வழக்கம் போல் எழுந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான்.
வணக்கம் ஐயா. நன்றி. இந்தாங்க. நன்றி. இந்தாங்க. நன்றி.
பெங்களூர் போயிருக்காரு.
சரி சரி, நன்றிங்க.
நேற்று நைட்டாக நேற்று நைட்டாக.
நன்றி நன்றி. இந்தாங்க. நன்றி. வணக்கம் ஐயா. நன்றி நன்றி. ஆ இந்தாங்க. நன்றிங்க. இந்தாங்கம்மா. ஐயா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிடுங்க. நன்றிங்கய்யா.
நோய் நொடி இல்லாமல் ஒரு 100 வயசு வாழணும்.
நன்றிங்க நன்றிங்க.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
இந்தாங்க சாப்பிடுங்க. நன்றி நன்றி நன்றி. இந்தாங்க. நன்றிங்க.
வரேன்.
என்னை முதல்ல உங்களுக்கு கொடுத்துறோம். ஸ்வீட் இன்னொன்று கொடுங்க.
இருக்கா ஸ்வீட் ஒன்று?
ஒன்று கொடுத்துட்டேன், ஒன்று மட்டும் கொடுங்க. இந்தாங்க. சரி, நன்றிங்க. இந்தாங்க பாட்டி, சாப்பாடு சாப்பிடுங்க. இதை எடுத்துட்டு வரேன் உங்களுக்கு, ஒரு நிமிஷம். இந்தாங்க பாட்டி, புடவை இருக்கு, கட்டிக்கோங்க. இந்தாங்க பெட்ஷீட்டு, குளிருது, நீங்க எல்லாம் போத்திக்கோங்க. ஆ சரிங்களா? மட்டுமா? நன்றி பாட்டி. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க? இந்தாங்க ஐயா சாப்பாடு. ஐயோ புண்ணியத்துலையா? இந்தாங்க பெட்ஷீட்டு, சரிங்களா? கடவுள் புண்ணியத்துல, சரிங்களா? வரட்டுங்களா? நன்றியா. இந்தாங்க. நன்றிங்கம்மா, நன்றி. இந்தாங்க தாத்தா. நன்றி தாத்தா, சாப்பிடுங்க.
ஆ சரி. ஆ சார்.
பெட்ஷீட் நல்லா போத்தி படுத்துக்கிறாரு.
நல்லா போயிட்டு
சரிங்க. குளிர் தாங்குதா?
குளிர்லாம் தாங்குதும்மா.
தாங்குது மேடம்.
சரி சரி சரி.
ரொம்ப நன்றியம்மா.
ஐயோ நன்றி தாத்தா.
லிங்கெல்லாம் தேய்ச்சி போட்டுக்கணும். கண்ணு தெரியாது, என்ன பண்ண சொல்கிறேன்?
ஆ சரிங்க சரிங்க தாத்தா, சரிங்க.
நான் புடவை கட்டின்னு வந்தேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க இல்ல, நாங்க பார்த்துட்டு தான் போகணும். சரி பரவாயில்ல, வரேங்க வரேங்கம்மா.
வரேன்.
இந்தாங்க சாப்பிடுங்க. நன்றி.
வாங்கய்யா.
இந்தாங்க. நன்றி தாத்தா. தாத்தா தாத்தா தாத்தா. ஐயா வணக்கம் ஐயா. இந்தாங்க சாப்பிடுங்க. நன்றி. இந்தாங்க. நன்றிங்க.
ஆ.
அங்கதான் ஒர்க் பண்ணேன். வேலைக்கு.
அப்படி எல்லா இடத்துலயும் அப்படிதான். நன்றி. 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 வாங்கிக்கம்மா. ஏன்னா பாதி பேர் நிக்கிறாங்கல்ல, அதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. நன்றி நன்றி நன்றி. நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.
என்னம்மா ஒரு ஆளுக்கு ஒன்று தானே செல்லம். வருவோம் வருவோம், அந்த பக்கம் வருவோம், அந்த பக்கம் வருவோம்.
இந்தாங்க இந்தாங்க ஐயா, இந்தாங்க.
சாப்பாட்டோட செய்து.
என்ன இந்தாங்கம்மா, நன்றிம்மா. நீங்க வாங்கிட்டீங்களா? நன்றியா, நன்றியா. இந்தாங்க ஐயா. அப்படி இல்லை, ரெண்டு ரெண்டு கேட்குறாங்க ஐயா. இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், நான் என்னன்னு சொல்லிடுறேன். ரெண்டு ரெண்டு கேட்குறாங்களா? எனக்கு கொடுக்கறது பிரச்சனை இல்லை, யாருக்காவது இல்லாம போயிடுது, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. வேற ஒன்றும் இல்லை. இந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை, தப்பா நினச்சிக்காதீங்க. ஆனா ஒவ்வொரு வாட்டி உங்களை தான் சரி சரி. பாதி பேர் வந்துடுறாங்க இங்க இருந்து, பாதி பேர் வர மாட்டாங்களா? அதுல யாரு என்னன்னு தெரிய மாட்டேங்குது. எங்க அதான் அவன் வரேன், அம்மாக்கு நான் வரேன். அவங்கெல்லாம் வாங்கிட்டாங்கல்ல. நன்றி, ரொம்ப நன்றி. கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். அதான் சர்ச்சா நினைக்கிறீங்களா?
எனக்கு கிடைக்காது.
கண்டிப்பா.
சர்ச்சில் அவர் கேட்டாரு நைட் அதுன்னு, அதனால தான் இன்னைக்கு.
சரிம்மா, சரி, நான் தரேன், நான் எடுத்துட்டு வரேன். சரியா?
நீங்க கிறிஸ்மஸ் மறுநாள்.
ஆ சரி, நன்றி ஐயா, நன்றி நன்றி. வரேன், நான் வரேன், நான் வரேன், நானே வரேன். நன்றிம்மா.
நன்றிங்க, நன்றி. வணக்கம்மா, வணக்கம். இந்தாங்க. பரவாயில்லையா? நன்றி ஐயா, இந்தாங்க. நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க ஐயா. வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா, இந்தாங்க. நன்றிங்க ஐயா, இந்தாங்க ஐயா.
சரிங்களா? நன்றி நன்றி.
நன்றிங்க ஐயா, இந்தாங்க. நன்றி, இந்தாங்க. நன்றிங்க.
வேற யாரும் இல்லையோ? ஐயா நல்லா இருக்கீங்களாம்மா? அம்மா இந்தாங்க. நன்றி நன்றி. ஆ இருக்காங்க
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா? நன்றிங்க. அப்படிங்களா? ஆமா ஆமா, போன வாரம் இல்லை நீங்க. சரிங்க, சரி, நன்றிங்க, நன்றி.
ஐயா.
வாங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வரலையா? சோத்திரம்மா, தண்ணி பாட்டில் தரேன். என்னங்கம்மா தண்ணி. வரட்டுமா? வரேன் வரேன் வரேன். ஆட்டோக்காரர் தந்துடுறேன். ஆ.
நன்றிம்மா, நன்றி.
என்னங்கய்யா?
வணக்கய்யா.
நன்றிம்மா. அன்னைக்கு போன வாரம் இங்கே நன்றி. பெட்ஷீட் கேட்டீங்கல்ல? அம்மா சாப்பிடுங்க.